உஸ்தாத், இது என்ன கிளாஸ்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏர்வாடி கட்லத்தெரு மொஹதிப்பள்ளி மக்தப் மசால காலையில் ஃபஜருக்கு பிறகு குர்ஆன் மரணம் கிளாஸ் நடக்குது.
உஸ்தாத், நான் ஈஸியாக குர்ஆன் மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன்.
ஈஸியாக மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பகுதியை கொடுப்போம். இப்போ ஒரு 6 லைன் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா இந்த 6 லைனை பார்த்து 25 வாட்டி அல்லது 30 வாட்டி ரீட் பண்ணணும். அதுக்கு பிறகு ஒவ்வொரு ஆயத்தையா 25 வாட்டி படிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு அம்மா யதஸாஅலூன் அம்மா யதஸாஅலூன் இப்படியே 25 வாட்டி ஒரு ஆயத்தை மட்டும் படிக்கணும். அடுத்தது சொல்லி பார்க்கணும். அம்மா யதஸாஅலூன் கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா அடுத்த ஆயத்துக்கு போகணும். அப்படி வரல அம்மா யதஸா ஏதாவது திக்குது அப்படின்னா திருப்பி அதே 25 வாட்டி படிக்கணும். அப்போ அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஃபர்ஸ்ட் ஆயத்து கண்ணை மூடி சொல்லி பார்க்கும்போது வந்துருச்சு அப்படின்னா ஓகே. இப்போ அடுத்த ஆயத்துக்கு போகணும். அனின்னபைல் அஸீம் அனின்னபைல் அஸீம் இது என்ன செய்யணும்? இதையும் 25 வாட்டி படிச்சு முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்? ரெண்டையும் சொல்லி பார்க்கணும். அம்மா யதஸாஅலூன் அனின்னபைல் அஸீம் இப்படி ரெண்டும் சேர்க்கும் போது வந்துட்டு அப்படின்னா ஓகே. அப்படி சமயத்தில் வராது. அம்மா யதஸாஅலூன் அடுத்த ஆயத்து என்னன்னு சந்தேகம் வரும். இப்படி சந்தேகம் வந்தா இந்த ரெண்டு ஆயத்தையும் சேர்த்து 25 வாட்டி படிக்கணும். இப்போ அம்மா யதஸாஅலூன் அனின்னபைல் அஸீம் அம்மா யதஸாஅலூன் அனின்னபைல் அஸீம் இப்படியே பார்த்து 25 வாட்டி படிக்கணும். அப்புறம் மூணாவது ஆயத்தை என்ன செய்யணும்? 25 வாட்டி படிக்கணும். அல்லதீஹும் ஃபீஹி முக்தலிஃபூன் 25 வாட்டி படிக்கணும். இப்போ 25 வாட்டி படிச்சுட்டு இப்போ கண்ணை மூடி சொல்லி பார்க்கணும். அம்மா யதஸாஅலூன் அனின்னபைல் அஸீம் அங்கே நமக்கு எடுத்துட்டு வந்துட்டு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் வரலை அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த ரெண்டாவது ஆயத்தையும் மூணாவது ஆயத்தையும் சேர்த்து பார்த்து 25 வாட்டி படிக்கணும். அப்போ ஒரு ஆயத்தை படிச்சுட்டு இன்னொரு ஆயத்தை என்ன செய்யணும்? நம்ம கோர்க்கணும். இப்படி ஒன்று ஒன்றா கோர்த்து தான் போகணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று படிக்கணும், 2 3 மூணையும் சொல்லி பார்க்கணும். மூணையும் சொல்லி பார்த்து கரெக்டாக வந்தால் தான் நாலாவது ஆயத்துக்கு போகணும். மூணுலேயே திக்குது அப்படின்னா என்ன செய்யக்கூடாது? நாலாவது ஆயத்துக்கு போகக்கூடாது. அப்போ மூணையும் முடிக்கணும். இப்படி தான் நம்ம என்ன செய்யணும்? ஈஸியாக மனப்பாடம் பண்ணணும்.